என்ன சரவணா,
ம் ஏன்னா
பொங்கல் வேற வருது,
ஆமா வருது. என்ன பண்றது?
வீடியோ போட மறந்துட்டோம் என்ன?
ஆமா, அதாவது நியூ இயருக்கு வந்து ரெண்டு வீடியோ போடும் அப்படின்னு ஒரு ரெசல்யூஷன் எடுத்தோம்ல, அந்த ரெசல்யூஷன் சொல்யூஷன் ஒர்க் பண்ணல.
ஆமா
ஆனாலும் கூடிய விரைவில் அந்த ரெண்டு வீடியோங்கிற அந்த இலக்கை வந்து அடைஞ்சிரும் கூடிய விரைவில்.
ஆமா. இல்ல எனக்கும் கொஞ்சம் வேலை நானும் மாட்டிக்கிட்டேன்.
இப்போ ஆமா, அதனாலதான் அடுத்து வந்து பெரியாரை போற்றுவோம் அப்படிங்கிற ஒரு தொடர் காணொலியை, சிறப்பு தொடர் வந்து செய்ய வேண்டியிருக்கு.
நீ தான் ஊரு ஊருக்கு போயிட்டு வந்த. கண்டிப்பா செய்வோம், கண்டிப்பா செய்வோம்.
ஆமா,
இன்னைக்கு என்ன சார், என்ன ஊர்ல என்ன செய்தி பரபரப்பா போயிட்டு இருக்கு இன்னைக்கு?
பிணநாயகன், இது ஜனநாயகன் அப்படின்னு ஒரு திரைப்படம் இருக்கு இல்லையா, அதனுடைய சென்சார், அதாவது தணிக்கை சான்றிதழ், அதை வழங்கலையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க.
ஆ ஆ ஆமா ஆமா. ஆ ஆ
நீதிமன்றத்துல போய் கேட்டதுக்கு நீதிமன்றம் அதனால என்ன வாங்கிக்கங்களேன் அப்படின்னு இன்னைக்கு காலையில சொன்னிச்சு.
சரி.
காலையில சொன்னதை சாயங்காலம் மாத்தி பேசிருச்சு நீதிமன்றம்.
ஆமா
இப்போ அதுதான் ஒரு ஹாட் டாபிக்கா இருக்கு.
ஆமா.
ஊடகங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் இழுத்தடிக்கப்படுவதன் பின்னணி என்ன, அரசியலா?
என்ன பின்னணி?
ம்
நான் ஒரு பின்னணி இருக்காது. ஒரு கேசரி கிண்டி வச்சிருக்காங்க.
ம்
அது ஆல்ரெடி சென்சாரான படம். இதுக்கு இதுக்கு இந்த அலப்பறை காட்டுறது எனக்கு என்னமோ ரொம்ப
இல்ல, ஹெச் வினோத் சொன்னார் இல்லையா, இது அந்த படமா இருக்குமா இந்த படமா இருக்குமான்னு யாரும் யோசிக்க தேவையில்லை.
தளபதி படம் தான் இருந்தாரு.
ஏன்னா ஒரு பகவந்த் கேசரி தான் அப்படின்னு ஒரு முடிவு வந்துருச்சுன்னா படம் வந்து போர் அடிச்சு.
ஆமா
அப்படி இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் ஹெச் வினோத் அந்த மாதிரி சொல்லி மைண்டை செட் பண்ணார்.
ஆமா ஆமா. மைண்ட் செட் பண்ணாரு.
ஆனா எனக்கு என்ன தோணுச்சுன்னா, விஜயினுடைய அரசியலுக்காக ஒரு சில மாற்றங்கள் இந்த படத்துல உள்ள காட்சிகளை செஞ்சிருப்பாங்க.
சரி.
முடிஞ்ச அளவுக்கு தமிழ்நாடு அரசியலை அல்லது இந்தியாவுடைய அரசியலை திமுக பாஜக ரிசம்பிள் பண்ற மாதிரி ஏதாவது குறியீடுகள் இருக்கலாம் அப்படின்னு நமக்கு ஒரு சின்ன எதிர்பார்ப்பு இருக்கு.
ஆமா
மேடைகள்ல பாஜக பத்தி பேசாம இருக்கிற மாதிரி ஒருவேளை திரைப்படங்கள்லயும் பேசாம இருந்துட்டாரா?
ஆமா. இல்ல இப்படி இப்படி பாஜக ஒன்றும் அப்படி ஒன்றும் விஜய் ஒன்றும் பெருசா விமர்சிக்கல.
ம்
இருந்தும் ஏன் இப்படி அழுத்தம் கொடுக்குறாங்கன்னு ஒன்றும் விளங்கலையே.
தெரியல. இப்ப நீதிமன்ற தீர்ப்புக்கு வருவோமே.
ஆ
நீதிமன்ற தீர்ப்புல பார்த்தோம்னா காலையில தனி நீதிபதி உத்தரவு கொடுக்குறாரு, நீங்க வந்து சென்சார் சர்டிஃபிகேட் வாங்கிக்கலாம் அப்படின்னு.
கரெக்டு, வாங்கிக்கலான்ட்டு. ஆமா
ஆஹ் சாயங்காலம் பார்த்தோம்னா இரண்டு நீதிபதிகள் அடங்கிய அமர்வு என்ன சொல்லிட்டாங்கன்னா, உங்க அவசரத்துக்குலாம் இங்க வந்து நாங்க வந்து சர்டிஃபிகேட் பண்ண பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து இது பண்ண முடியாது.
கரெக்டு தான். ஆனா சினிமா வழக்கமே பதினஞ்சு நாளுக்குள்ள பண்றது தானேப்பா வழக்கம். நீங்க நீங்க வந்து இப்படி சொல்றது வந்து
ஆஹ் இல்ல, நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான். ஒரு பதினஞ்சு நாளைக்குள்ள ஒரு censorboard சர்டிஃபிகேஷனை முடிச்சிருவாங்க, அதுல ஏதாவது மாடிஃபிகேஷன் வேணும்னா அதை பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது வந்து இயல்பா இருக்கலாம்.
ஆமா கரெக்டு. ஆமா.
ஆனா இது இயல்பான படமா?
இல்ல அது வந்து விஜய் வந்து ஒரு ஃபுல் ஆக்டருக்கான படம்னா இன்னைக்கு எப்படியோ இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்க வேண்டிய படம் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ அனிலுக்கு ஆ ஊன்னு கத்தி இருப்பானுங்க.
ஆஹ் ஆமா
அந்த அந்த மாதிரி காட்சிகளை பார்க்க வேண்டியதா நேரிடும்.
ஆமா.
ஆனா இன்னைக்கு வந்து அது வந்து பொருள் ஆக்டரை தாண்டி இன்னைக்கு ஒரு ஒரு அரசியல்வாதியான படம்னால இது எப்படி சொல்றது, அவரு இன்ன வரைக்கும் அமைதியா இருக்காருன்றது அவன் ஆச்சரியமா இருக்கு.
ம் ம் ம். அதாவது கரூருக்கு ஏன் தாமதமா போனாரு அப்படின்னு கேட்காத எல்லாருமே இன்னைக்கு ஏன் இந்த படத்துக்கு வந்து தணிக்கை சான்றிதழ் கொடுக்க தாமதப்படுத்துறீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
ஆமா.
டேய்
ஏய், அதுக்கு வாய்ஸ் ஏகப்பட்ட சத்தம் இருக்குப்பா சமூக வலைத்தள சமூக வலைத்தளத்துல.
ஆமா, அது அந்த சனம் ஷெட்டின்னு சொல்லிட்டு ஒரு நடிகை இருக்காங்க இல்லையா, அந்த அம்மா ஏதோ ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனைனா போதும், நான் ஜாதியை திருக்கிறேன், அதை பண்றேன் இதை பண்றேன்னு சொல்லிட்டு முன்னாடி வந்துடும்.
ஆமா. ஆமா.
அந்த அம்மா வந்து இப்ப இன்னைக்கு ஒரு ஒரு சின்ன காமெடி போட்டிருக்காங்க.
ஒரு வீர உரை.
ஆமா, அதுல பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் படத்தை நீங்க அடக்குறீங்க ஒடுக்குறீங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்கேன்.
ஆமா.
எனக்கு அதை பார்த்தோன்னே சிரிப்பு தான் வந்துச்சு.
ஏதோ ஒரு வாய்ப்புக்காண்டி பேசுறதுதான்ப்பா, அதுல சீரியஸ் எடுத்துக்கூடாதுப்பா. நீ என்ன
ஃபேமஸ் இந்த மாதிரியான டைம்ல சங்க எடுத்து ஊதுறான்னு வச்சுக்கோங்க, ஃபேமஸ் ஆயிடலாம் அப்படின்னு பண்றதுதான், வேற என்ன.
நம்மளும் ஃபேமஸ் ஆயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களோ என்னமோ.
சரி, இப்ப என்னன்னா ரெண்டாவது நீதிபதிகள் சொன்ன விஷயங்கள்ல டிசம்பர் பதினெட்டாம் தேதி தான் நீங்க வந்து தணிக்கை சான்றிதழ் வாங்க போறீங்க.
ஆமா. கரெக்டு.
அதற்கு முன்பு மே மார்ச் மாசமே நீங்க வந்து ரிலீஸ் டேட்டை அறிவிச்சிட்டீங்க.
ஆமா.
ஏன் அவ்வளவு அவசரப்பட்டு அதை பண்றீங்க? மார்ச் மாசம் ரிலீஸ் டேட்டை சொன்ன நீங்க முன்னாடியே வந்து சென்சாருக்கு போயிருக்க வேண்டாமா?
கரெக்டு தான்.
சென்சாருக்கு வந்து டிசம்பர் பதினெட்டு போற நீங்க முன்னாடியே முன்னாடியே வந்துட்டு ஏதாவது பண்ணியிருந்துருக்கலாமே.
ம்.
அவசர அவசரமா ஏன் வந்து ரிலீஸ் டேட்டை வச்சுட்டு அது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போய் வாங்குறீங்கன்ற ஒரு கேள்வி இருக்கு.
இல்ல, முன்னாடி ஃபர்ஸ்ட் வந்து தீபாவளிக்கு விடுறதா இருந்தா பிளான். ஃபர்ஸ்ட் ஜனநாயகனை வந்து தீபாவளிக்கு ரிலீஸ் பண்றதா பிளான்.
ம். சரி
ஆனா என்னன்னா கா அந்த நம்ம ட்ரெய்லர்லேயே பார்த்திருப்போம், சில விஎஃப்எக்ஸ் ஒர்க் எல்லாம் இருக்கிறதுனால தள்ளி வச்சுட்டாங்க பொங்கலுக்கு.
சரி.
இன்னொன்னு, விஜய் வந்து பெரிய அவேர்னஸ் இல்லாம இருந்திருக்காரோ, பழைய படம் மாதிரி எப்படியும் ரிலீஸ் ஆயிடும் என்ன கஷ்டமானாலும், தன்னை ஒரு பொலிட்டிக்கல் தலைவராகவே நினைக்கல, ஒரு அரசியல்வாதி தலைவராக நினைக்கலையோன்னு நான் நினைக்கிறேன்.
சரி. ம். என்னன்னா இந்த படத்துக்கு வந்துட்டு அடக்குறாங்க ஒடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா, அதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, வெற்றிமாறன் அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சென்சார் போர்டுக்குன்னு ஒரு பில்லு கொண்டு வந்தாங்க இல்லையா, ஒரு சட்டம்.
ம். ஆமா, ஆமா,
அந்த சட்டம் கொண்டு வந்த போது சொன்னாரு வெற்றிமாறன், இடதுசாரி படங்கள் இனி இந்த நாட்டில் உருவாக முடியாத நிலை ஏற்படும் அப்படின்ற மாதிரியான ஒரு வார்த்தைகளை சொல்றாரு.
ஆமா. அதுக்கு பெரிய சாட்சி வந்து கேரளால ஒரு பிலிம் ஃபெஸ்ட் நடந்துச்சு.
ம்.
பத்தொன்பது படங்களை வந்து தடை பண்ணாங்க, ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்ட்டு.
ம். ஆமா, அதுல வந்துட்டு
அந்த பத்தொன்பது படங்கள்ல ஒரு நாலு படம் பாலஸ்தீனை வந்து ரிசம்பிள் பண்ற மாதிரி, ஆதரிக்கிற மாதிரி படங்கள்.
ஆதரிக்கக்கூடிய திரைப்படங்கள். ஏன்னா நம்ம நாடு வந்து இஸ்ரேலை தான் ஆதரிக்குது.
ஆமா.
ஸோ பாலஸ்தீனத்தை ஆதரிக்கக்கூடிய படங்கள் வரக்கூடாது அப்படின்ற மாதிரி.
ஆனா பேப்பர்ல நம்ம பாலஸ்தீனை ஆதரிக்கிறோன்ற மாதிரி இருக்கும். ஆனா வா வாய்ஸ்ல இஸ்ரேல் ஆதரிக்கிற மாதிரி இருக்கே.
ம். ஆமா, டூ ஸ்டேட் தியரி தான் நம்ம ஆதரிக்கிறோங்கிற மாதிரி இருக்கும்.
ஆமா,
பட் ஆக்சுவலாக நம்ம இஸ்ரேலை தான் ஆதரிக்கணுங்கிறது தான் உண்மை.
ஆமா,
அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டோம்னா, அந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ல வந்து தடை பண்ணாங்க இல்லையா, அந்த பீஃப்னு ஒரு படம், மாட்டுக்கறி, அதான் எங்களுக்கு பிடிக்காது.
ஆமா, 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 ஆமா. ஆஹ் முக்கியமான படம் பீஃப்னு ஒரு படத்தை கூட இது பண்ணிட்டாங்க.
ஆமா, இப்ப என்னன்னா இந்த படங்கள் எல்லாம் நாங்க திரையிடுவோம்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய பினராயி விஜயன் சொன்னாரு.
சொல்றாரு. ஆமா,
ஏன்னா எனக்கு தெரிஞ்சு மாநிலங்களுக்குள்ள இந்த படங்களை தடை பண்றதுக்கு மாநில அரசுக்கு உரிமை இருக்கு.
உரிமை இருக்கு. ஆமா.
இப்போ டாவின்சி கோடு மாதிரியான படங்கள் எல்லாமே தமிழ்நாடு, ஆந்திரா, கோவால கூட தடை பண்ணாங்க.
ஏன் ஏன்பா ஐயா எதுக்குப்பா டாவின்சி கோட்லாம் போய்கிட்டு இருக்க? டேம் என்ன ட்ரிபிள் செவனுக்கு என்ன பண்ணாங்க?
Dam triple nine triple nine okay.
ஆ triple நைனுக்கு என்ன பண்ணாங்க?
ஆமா. ஸோ இந்த மாதிரியான இதெல்லாம் இருக்கு. இப்போ நம்முடைய இது என்னன்னா, இந்த ஜனநாயகன் படம் வந்து முடக்குகின்ற அளவுக்கு இன்னும் அரிய பெரிய அரசியல் கருத்துலாம் சொல்ல போறது கிடையாது.
கண்டிப்பா இல்ல, இருக்க போறதும் கிடையாது.
அது ஒரு இடதுசாரி படமா இருக்க போறது கிடையாது. அது ஒரு கவர்ச்சிகர வசீகர திரைப்படம்,
மாஸ் கமர்ஷியல்.
ஆ மாஸ் கமர்ஷியல், ஒரு பாப்புலிஸ்ட் அஜெண்டா மூவி அப்படிதான் விஜயினுடைய அரசியல் வளர்ச்சிக்காக அந்த படத்தை விஜய் உருவாக்கியிருக்காரு.
ம் கண்டிப்பா
இதுதான்.
இல்ல அரசியல் வளர்ச்சி கூட இல்ல, அதாவது தன் பக்கம் ஒரு ஈர்ப்பு இருக்கு, அதை இன்னுமே அதிகப்படுத்துற எலெக்ஷன் சமயத்துல அப்படின்னு தான் நம்ம பார்க்கலாம் அந்த படத்தை.
ம். ம். ஆமா, அதுக்கு இன்னொரு ஹைப் கொடுத்து இன்னொரு பூஸ்ட் கொடுக்கறதுக்காக அந்த வேலையை பண்றாரு.
ஒரு ஹைப்பு. ஆமா.
இப்ப நம்முடைய கேள்வி என்னன்னா, இதற்கு முன்பு சல்லியர்கள் திரைப்படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் பதினெட்டுன்னு நினைக்கிறேன்.
ம். மூணு வருஷம் முன்னாடி ட்ரெய்லர் ரிலீஸ் பண்றாங்கப்பா.
ஆமா, இல்ல இல்ல இது அதான் ட்ரெய்லர் இல்ல, நான் சொல்ற சென்சார் சர்டிஃபிகேட்.
ஆ இல்ல இல்ல ட்ரெய்லரே மூணு வருஷம் முன்னாடி ரிலீஸ் பண்ணாங்க, நாம பார்த்தோம்.
ஆமா ஆமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் பதினெட்டுல சல்லியர்கள் படத்துக்கு சென்சார் கொடுக்குறாங்க.
ஆமா
கொடுத்த பிறகு மூணு வருடம் ரெண்டரை ஆண்டுகளாக கிட்டத்தட்ட சென்சார் அந்த தேட்டர் கிடைக்காம இருந்துச்சு.
ஆமா, கிடைக்காம இருந்தது.
இருபத்தி ஏழு திரையரங்குகள் மட்டும்தான் கொடுக்கப்பட்டது.
ம்.
ஐம்பது இல்லை, நூறு இல்லை, இருபத்தி ஏழு தான். இவ்வளவு குறைவு.
இல்ல அந்த இப்ப இருபத்தி ஏழு தலைவர்கள் கொடுத்துருக்காங்க.
ம்.
அதுல நம்ம வந்து ஒரு சில நபர்கள் தான் ரொம்ப மாதிரி அப்புறம் வந்து வேல்முருகன் பேசியிருக்காரு.
சேரன், இயக்குனர் சேரன். ம்.
ஆனா ஜனநாயகன் வந்து சென்சார் சர்டிபிகேட் ஆகாததுக்கு என்னென்ன எங்கெங்கெல்லாம் குரல் வந்து கார்த்தி சுப்புராஜ் கொடுக்குறாரு.
ஆமா.
அந்த கார்த்தி சுப்புராஜ் இதுல கோட் பண்றாரு சல்லியர்களை.
இந்த
நீங்க வந்து சின்ன படங்களுக்கு வந்து இது பண்றதில்ல, சின்ன படங்கள்லாம் பண்றது வந்து பெரிய படங்களுக்கு அநீதி பண்றீங்க, சினிமா பிள்ளை இருந்தா அடிச்சிரும் அப்படின்னு சொல்லி போர் குரல் கொடுக்குறாரு அவரு.
ம். ஆ. ஆஹா. ஸோ இதெல்லாம் ஒரு காமெடி தான், வேற என்ன இதுல வந்து. இப்போ எனக்கு தெரிஞ்சு எஸ்பி ஜனநாதன் அவர்கள் திரைப்படம் எடுத்தார்.
ஆமா
அவர் எடுத்த திரைப்படங்கள்ல எவ்வளவோ இடதுசாரி கருத்துக்களை சொன்னார்.
ஆமா.
அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். பார்த்த நாம இந்த மாதிரியான திரைப்படங்களுக்கு வரக்கூடியதெல்லாம் அடக்குமுறை நம்பினோம்னா நம்ம தான் முட்டாள்கள்.
இல்ல இது எப்படி சொல்றதுன்னா, ஒருவேளை இத விஜய் வந்து ரசிக்கிறாரோ, இந்த மாதிரி கொக்கரிக்கிறத ரொம்ப ரசிக்கிறாரு போல இருக்கு.
ம். யாரு இல்ல, ரெண்டாவது இந்த மாதிரியான ஒரு அடக்குமுறை வந்து அவர் பொலிட்டிக்கலா கண்டிப்பா பயன்படுத்தி, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. என்ன அடக்குனாங்க, என்ன ஒடுக்குனாங்க, என் படத்துக்கு கூட தடை விதிச்சாங்க, அந்த மாதிரிலாம் கதை விடுவாரு. ஆனா டிசம்பர் பதினெட்டுக்கு முன்னாடியே ஒரு ஒரு மாசமோ ரெண்டு மாசமோ முன்னாடியே போய் சென்சாருக்கு அப்ளை பண்ணியிருந்தா இந்நேரம் சென்சார் சர்டிஃபிகேட் படம் வெளியே வந்து.
கண்டிப்பா ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு விழிப்புணர்வு ஒரு விழிப்புணர்வு உள்ள ஒரு ஒரு பொலிட்டிஷியனா என்ன பண்ணிருக்கணும்னா, தனக்கு வந்து இந்த மாதிரி இடர்பாடுகள் நேரிடும்.
ம். ம். ம்.
இப்ப அதுக்கு என்ன பண்ணணும், உடனே நம்ம வந்து ப்ரொடியூசர்கிட்ட சொல்லி, இந்த மாதிரி டேரக்டர் சொல்லி, இப்ப சீக்கிரம் காப்பி பண்ணுப்பா, சீக்கிரம் காப்பி ரெடி பண்ணு, நமக்கு இந்த மாதிரி வந்து தடங்கள் ஏற்படும், நீ அதுக்கு முன்னாடியே சென்சார் சர்டிஃபிகேட் ஒரு ஒரு மாதம் இப்போ வந்து பொங்கல் ரிலீஸ் பண்றோம் அப்படின்னா நவம்பர்லேயே பதினஞ்சுலேயே இப்போ ஸ்டார்ட் பண்ணுங்க.
ம். சரி. ம். ம். ம்.
நமக்கு அந்த கோர்ட் ப்ரொசீடிங்ஸ் வந்த இப்போ கோர்ட்ல கேஸ் போடுற மாதிரி இந்த மாதிரி சூழ்நிலை வந்தாலும் நமக்கு ஒரு டைம் கிடைக்கும், கண்டிப்பா பொங்கல் ரிலீஸ் பண்ணிடலாம்.
ஆமா. ம்.
அந்த மாதிரி எந்த ஒரு முன் யோசனையும் இல்லாம இவருக்கு இப்படி ஒரு என்ன சொல்றது, தெரிஞ்சுதான் இப்படி இருக்காரா தெரியாம இருக்காரா ஒண்ணும் புரியல.
சரி, இப்போ விஷயம் என்னன்னா, ஜனநாயகன் திரைப்படம் உங்களுக்கு கூட வராது. ஏன்னா இருபத்தி ஓராம் தேதி விசாரணை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
தள்ளி வச்சுட்டாங்க, விசாரணை கொடுத்துட்டாங்க. ஆமா ஆமா.
அப்போ விசாரணை இருபத்தி ஓராம் தேதினா தீர்ப்பு எப்ப வந்து சர்டிஃபிகேட் எப்ப கிடைச்சி எப்ப ரிலீஸ் ஆகுது? எனக்கு தெரிஞ்சு இந்த தேர்தலுக்கு முன்னாடி வந்துட்டா நல்லது.
இல்ல அவங்க எனக்கு தெரிஞ்சு இப்ப இன்கேஸ் இப்ப வந்து பிப்ரவரி மாசம் பதினஞ்சுக்கு மேல உங்களுக்கு தேர்தல் டேட்டு சொல்லிட்டாங்க, யூகமா வந்துடும் நமக்கு என்ன டேட்டு பண்ண போறோம்ட்டு.
ம். ம். ம்.
அப்ப சென்சார் சர்டிஃபிகேட் விட மாட்டாங்க, அதாவது படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டாங்க.
ம்.
நீங்க சித்திரை புத்தாண்டுக்கு மேலதான் ரிலீஸ் பண்ற மாதிரி வரும். முக்கியமான விஷயம். அதை அதை காட்டிலும் ஜ- நம்ம இப்ப இந்த கணக்கு இப்ப எதுக்கு வந்து ஜனநாயகனை தடை பண்றாங்கன்னு பார்த்தோம்னா, தலைவருக்கு வந்து பன்னெண்டாம் தேதி சிபிஐ விசாரணை இருக்கு.
ஆ. ம். சரி. அ.
எனக்கு என்னமோ நெகோசியேஷன் பண்றதுக்காண்டி கூட இருக்கலாம்னு நான் நம்புறேன்.
டெல்லியில நெகோசியேஷனா?
ஆஹ்
டெல்லியில அதானி இல்லத்துல தான் வச்சு நம்ம சரத்பவாரும், அஜித் பவாரு, அமித்ஷா எல்லாரும் வந்து கூட்டணி அரசு அமைக்கிறதுக்கு பேசினாங்களாம்.
ஆமா, ஓடனர்ஸ். ஆமா,
அந்த மாதிரி டெல்லி சிபிஐ ஆபீஸ்ல வச்சு தம்பி விஜய் பேசாம நீங்க எங்களோட கூட்டணி வந்துருங்க, வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் <laughs> கொடுத்துருவோம், திரைப்படத்தை நல்லா ப்ரொமோட் பண்ணுவோம், இந்தியா லெவலுக்கு ப்ரொமோட் பண்ணுவோம் அப்படி இப்படின்னு சொல்லி இது பண்ணுவாங்க.
ம் வந்துருங்க, சர்டிஃபிகேட் நாளைக்கு கொடுத்துருவான், பெரிய லெவல்ல ப்ரமோட் பண்ணுவான். கண்டிப்பா.
ஸோ என்ன நடக்குதுன்னு தெரியல.
ம்
ஆனா இந்த திரை இந்த தேர்தலை மையமா வச்சு இன்னொரு திரைப்படமும் தயாரிக்கப்பட்டது. அந்த திரைப்படத்துடைய பெயர் எஸ், அதாவது ஜனசக்தி ஆட்டையை போட்டு பராசக்தி எடுத்த மாதிரி.
ஆமா, பராசக்தி. ஜனசக்தி கரெக்ட். ரொம்ப முக்கியமான இது. நாடகத்தை ஆட்டையை போட்டு எடுத்த காவியம் வந்து ஒரு ஜ- பராசக்தி.
ஆமா, இல்ல எனக்கு தெரிஞ்சு ஜனசக்திங்கிறது வார்த்தை, அதை வந்து இவர் ஆட்டையை போட்டாருன்னு தெரியல, பராசக்தின்னு உருவாக்கிட்டாரு.
ம் ம். ஆமா.
இப்ப என்னன்னா அது வந்து ஒரு அடையாளமா மாறி போச்சு.
ம் ம், ம்.
கருணாநிதி அவர்களுடைய திரை ஆளுமைக்கான ஒரு அடையாளமாக பராசக்திங்கிறது மாறி போச்சு.
ஒரு அடையாளமா தான். ஆமா, இன்னைக்கு வரைக்கும் அது பேசுறாங்க.
ஆமா, அதே நேரத்துல திமுகவுடைய அரசியலுக்கான அடையாளமாக மாறி போன ஒன்று மொழி போராட்டம்.
ஆமா, மொழி போராட்டம்.
ஸோ இது ரெண்டுத்தையுமே மெர்ஜ் பண்ண மாதிரியான ஒரு திரைப்படம் தான் உருவாயிருக்கு.
ஆமா.
அதுக்கு பார்த்தோம்னா இருபத்தஞ்சு கட்டு, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு.
ம் ஆமா. இப்ப இருபத்தஞ்சு கட்டுல வந்து இதுல ப- திமுக வந்து மாநில சுயாட்சி எல்லாம் பேசுறாங்க.
ம். ம்.
ஆனா இன்னைக்கு ஒரு ஐயா ட்வீட் போட்டிருக்காரு, சிபிஐ என்னது ஐடி எது.
ம். <laughs> ஆமா, அதாவது சிபிஐ, ஐடி, இடி போன்றவற்றையெல்லாம் ஒன்றிய அரசு தன்னுடைய கைப்பாவைகளா வச்சிருந்துச்சு.
ஆமா
இப்போ புதுசா சிபிஎஃப்சி, அதாவது மத்திய தணிக்கை வாரியத்தையும் அப்படி பண்ணுது.
ஆமா, நம்ம அது தணிக்கை வாரியம் கூட நமக்கு வந்து ஏவ விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு போர் வார்த்தை பண்ணியிருக்காரு.
ஆமா. ம்.
நாம என்ன சொல்றோம், இந்த எழுபது ஆண்டு காலகட்டத்துல மாநில சுயாட்சின்னு பேசுற என்ன சொல்றது கட்சி வந்து இதை கூட உன்னால வந்து என்ன சொல்றது ஆஹ் ஒரு நெறிமுறைப்படுத்தி மாநில சுயாட்சியை வந்து பாதிக்காத அளவுக்கு வந்து ஒரு ஒரு படத்தை ரிலீஸ் பண்ண முடியாத அளவுக்கு நமக்கு வந்து
ம். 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 ஆமா, அந்த நிலைமையில தான் வச்சிருக்கிறாங்க.
அந்த நிலைமை தான் இருக்கும். ரொம்ப கையேறு கையேறு நிலைமை.
எஸ்.
நமக்கு எந்த ஒரு கருத்து சுதந்திரத்துக்கான எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை இப்போ வரைக்குமே.
ம்.
இப்ப இந்த இந்த கட்டை பற்றி படிச்சோம் அப்படின்னா ஆஹ் என்ன சொல்றது, முக்கியமான சில கெட்ட வார்த்தைகள் இருக்கு, அது மியூட் பண்ணி தான் ஆகணும்.
ம். பெரும்பாலானது வந்து அந்த மாதிரியான வார்த்தைகள் தான்.
ஆமா, அதுல முக்கியமான வந்து தீ பரவட்டும் சொல்லி ஒரு ஒரு வார்த்தை இருக்கு.
ம். அதை வந்து புரட்சி பரவட்டமா மாத்துறாங்க.
ஆஹ் புரட்சி பரவட்டும் மாத்துறாங்க. இது சாரி சாரி புரட்சி இல்லை, நீதி பரவட்டும் மாத்துறாங்க.
ஓகே.
அப்போ அதுக்கு அடுத்து வந்து இந்த அரை ஆமா அரக்கின்ற வார்த்தையை வந்து, அதாவது ஹிந்தி அரக்கின்ற வார்த்தையை வந்து அரக்கின்னு மாத்திருக்காங்க.
ம். சரி.
அப்புறம் நம்ம டைரக்டர் சுதா கொங்கரா இருக்காங்களா, அவங்க தெரிய தெரிஞ்சோ தெரியாமலோ குல்ட்டின்ற வார்த்தையை ஆட் பண்ணிட்டாங்க அதுல.
ஆமா. சரி,
ஆனா அது சென்சார் கூட அது தடை பண்ணிடுச்சு.
எடுத்துட்டாங்களா? சரி.
ஆமா, இதுல முக்கியமா வந்து ஆன்டி நேஷனல் ஸ்கம் அப்படின்ற வார்த்தையை மியூட் பண்ணியிருக்காங்க.
ஆ. ஆ. ஓகே.
அதுக்கு அடுத்து வந்து எங்கள் நீ எங்களை நீக்கிவிட்டு அப்படின்னு சொல்லி இந்த வார்த்தை பதிலா இந்த நாட்டை ஆளுகின்ற என்ற பொருள் அப்படின்ற மாதிரி
ம். ம்.
ம்.
போட்டிருக்காங்க, டெலிட் பண்ணி போட்டிருக்காங்க. எங்களை இன்னைக்கு டெலிட் பண்ணிட்டாங்க.
ம்.
இந்த மாதிரி பல்வேறு இந்த மாதிரி முக்கியமான ஒவ்வொரு வார்த்தைகளை வந்து நுணுக்கி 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 இருபத்தஞ்சு கட்டு கொடுத்துருக்காங்க.
ஆமா. ம்.
அப்ப இந்த மாதிரி நுணுக்கி நுணுக்கி கட் பண்ண அந்த படத்தோட சாராம்சம் என்ன ஆகும்?
ம்.
நம்ம நம்ம வந்து இந்த படத்தை வந்து யார் தயாரிச்சாங்க, யார் டைரக்ட் பண்ணாங்க, யார் நடிச்சாங்கன்னுலாம் பார்க்கல.
ம். ம்.
ஆனா ஹிந்தி திணிப்புன்ற ஒரு மைய கருது வந்து நம்ம தமிழர்களோட மிகப்பெரிய ஒரு புள்ளி.
ம்.
அதை கூட நம்மளால சொல்ல முடியல அப்படின்றப்ப இன்னைக்கு ரொம்ப அது வருத்தமா இருக்கு.
ஆமா. அதே நேரத்துல இந்த பராசக்தி படத்துல பார்த்தோம்னா, அண்ணாதுரையினுடைய ஒரு திரை சாரி மேடை பேச்சு.
ஆமா.
அது என்னன்னா, இந்த மூன்று விடயங்களை நம்ம செய்திருக்கிறோம்.
ஆமா.
ஆஹ் இதை ஒருவேளை நாளைக்கு யாராவது வந்து தடுக்க நினைச்சா தடுக்கலாம்.
தடுக்கலாம்.
ஆனால் நம்ம வந்து நம்முடைய ஆட்சியை கவிழ்க்கலாம், நம்ம ஆட்சியை கலைக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம்.
ம்.
அப்போ இந்த நம்ம மேல பயம் இருக்கிற வரைக்கும் இந்த நாட்டை வந்து அண்ணா தான் ஆளுகிறான் என்று பொருள்.
ஆமா.
நம்முடைய மேல பயம் இருக்கிற வரைக்கும் இந்த நாட்டை யார் ஆட்சி பண்ணாலும், எத்தனை ஆண்டுகள் ஆட்சி பண்ணாலும் நம்ம ஆட்சி பண்ணுவோம் தான் பொருள் அப்படின்னு ஒரு டைலாக் இருக்கு.
ஆமா.
இந்த மேடை உரைய அப்படியே அதுல போட்டிருப்பாங்க போல.
ஆமா.
அதை வந்து தூக்கிட்டாங்க.
தூக்கிட்டாங்க. ஆனா ப்ரோமோ போட்டிருக்காங்க. இப்ப இப்ப சமீபமா பார்த்தோம், முப்பது நிமிஷம் முன்னாடி ப்ரோமோ போட்டிருக்காங்க.
ஆமா.
இப்ப என்ன பண்ணிருக்காங்க அவங்க டீம், எடிட்டட் சீன்ஸ் எல்லாமே வந்து ப்ரோமோவா போடலாம் அப்படின்னு யோசிச்சிருக்காங்க.
ம். ம். ஆமா. அதே நேரத்துல சிவகார்த்திகேயன் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாம வந்து ஒருவேளை இந்த கட்டு வந்து வந்திருந்தாலுமே நாம சொல்ல நினைச்சதை இந்த கட்டையும் தாண்டி சொல்ல முடியும் அப்படின்னு நாங்க நம்புறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
ம். ம். ஆமா.
ஜனநாயகன் படத்துக்காகவும் ஒரு நம்பிக்கை தெரிவிச்சிருக்கிறாரு. ஜனநாயகன் படம் எப்போ வந்தாலும் அப்போ ஒரு பெரிய கொண்டாட்டமும் ஒரு பொங்கல் மாதிரி இருக்கும் அப்படின்றாரு.
ஆமா. கொண்டாட்டமோ. ஆமா.
திருப்பூர் சுப்பிரமணியமும் அதான் சொல்லியிருக்காரு.
ஆமா.
சல்லியர்களுக்கு வாய் திறக்காத அவர்கள் திருப்பூர் சுப்பிரமணியம் என்ன சொல்றாருன்னா, எப்ப வந்தாலும் ஜனநாயகன் வந்து பெரிய வசூல் கொடுக்கும், ஆயிரம் ஸ்கிரீன் ஜனநாயகனுக்கு கொடுப்போம், சல்லியர்களுக்கு நூறு ஸ்கிரீனை ஒதுக்கி தர முடியாத சல்லி பசங்க ஆயிரம் ஸ்கிரீன்.
இவங்க ஆமா. அதாவது ஒரு ஜோக்கருக்கு வந்து ஆடுறதுக்கு ஆயிரம் ஸ்கிரீன்.
ம். இதை பார்க்கும்போது நமக்கு எப்படி இருக்குன்னா, ஒண்ணுமில்லாத ஒரு மலிவு, ஒரு மலிவு குப்பை. அந்த குப்பைக்கு ஆயிரம் ஸ்கிரீன் கொடுக்குறாங்கன்னா அந்த குப்
இல்லப்பா, நீ வந்து தனியா யோசிச்சு கூட ஒரு கதையை ப்ரிப்பேர் பண்ணி பண்ணியிருந்தா கூட ஏதோ ஒரு ரீமேக் பண்ற படத்துக்கு இவ்வளவு ஹைப்பா?
ஆமா ஆமா. இல்ல அது என்னன்னா, அந்த குப்பையை ரசிக்கிறாங்க இல்லையா மக்கள், அந்த மக்களுடைய ரசனை மலிவாயிருச்சு.
ஆ. ஆமா.
இல்லைன்னா அதை அதுக்கு ஆயிரம் ஸ்கிரீன் கொடுத்து ஏன்னா பாக்குறாங்க. நீ ஒரு நீ ஒரு குப்பைக்கு முன்னாடி சங்கிலி போட்டு இந்த சங்கிலிக்கு முன்னாடி பின்னாடி நின்று பாருங்கன்னு சொல்லி ஆயிரம் பேருக்கு டிக்கெட் போட்டு காசு வச்சுன்னா அந்த குப்பையை பார்க்க ஆயிரம் பேர் வந்தாங்கன்னா அவனுடைய ரசனை மலிவானது.
என்ன வசூல் அள்ளணும் தான் அவங்களுக்கு. ஆமா. ம்.
அவன் காசு சம்பாதிக்க தான் செய்வான். பாக்குறியே
அவன் விஜய் பெரும்பாலும் விஜய் பார்க்க வருவான், பூஜா ஹெக்டேக்காக வருவான். ஆ ஆ மமிதா பைஜுக்காண்டி வருவான்.
மமிதா பைஜுவா
நீ என்ன பேசிட்டு இருக்க?
சரி என்னமோ எனக்கு தெரியல.
ஆ.
பட் என்னன்னா, இப்போ இந்த திரைப்பட சர்ச்சைகளுக்கு நடுவுல ஒரு திரைப்படம் ஆஸ்காருக்கான பொதுப்பட்டியலுக்குள்ள போயிருக்கு.
ஆமா. ஆமா.
Tourist family.
கண் நல்லது, ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி இது.
ஆமா, டூரிஸ்ட் ஃபேமிலி வந்து அந்த திரைப்படம் வந்து அதுக்குள்ள ஆஸ்காருக்கான பொதுப்பட்டியல் கூடிய இருநூத்தி ஒரு படங்கள்ல ஒரு படமாக போயிருக்கு.
ஆமா.
அந்த படத்துக்கு சென்சார் கொடுக்க எதெல்லாம் கட் பண்ண சொன்னாங்கன்றது எனக்கு ஞாபகம் இருக்கு. ஒரு புலி பொம்மையை பார்த்ததெல்லாம் கட் பண்ண சொன்னாங்க.
ஆமா. புலி பொம்மையெல்லாம் மாத்த சொன்னாங்க. பட் ஆனா அவங்க வந்து அத்தனை சென்சார் கொடுத்தும் சொல்ல வேண்டிய கருத்தை ரொம்ப அதாவது நாசுக்காவும் அதை வந்து சென்சார் போர்டுல மன்னத்துக்கு இருந்துச்சு அது உண்மையாவே.
ம். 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 ஆமா, இவ்வளவு பிரச்சனையும் தாண்டி நிறைய திரைப்படங்கள் வந்திருக்கு. ஆனா ஒரு மலிவான திரைப்படத்திற்காக குரல் கொடுக்குறவங்க எல்லாம் யாருன்னு பாத்துக்கோங்க. மக்கள் பிரச்சனைக்காக பேச போறோம், மக்கள் பிரச்சனையை பேச போறோம்னு சொல்லி ஒரு கட்சி தொடங்கினாங்க.
ஆமா.
அந்த கட்சியை வரைக்கும் மக்கள் பிரச்சனை தான் பேசல.
ஆமாப்பா, நீ காங்கிரஸ் வேற குரல் கொடுத்துருக்குல்ல?
ஆமா, பயங்கரமா குரல் கொடுத்துருக்காங்க.
ஆ.
செல்லு பெருந்தகையை தவிர்த்து அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ஆமா. ஒருவேளை பண்ணையார் நான் நான் பண்ணையார் இருக்காங்களா அப்படியா?
பண்ணையாரும் பண்ணையாரும் தான். என்ன நான் பண்ணையார், யாருமே நான் பண்ணையார் கிடையாது, எல்லாருமே பண்ணையார் தான்.
சரி, சரி, சரி.
ஸோ எல்லாருமே சேர்ற மாதிரி இருக்கு.
ஆ.
என்னமோ தெரியல, தேர்தல் களத்துல சேருவாங்களான்னு தெரியல. ஆனா ஒரு வழியா அப்படி சேர்ந்திருக்காங்க.
ஆமா.
நீ சொன்ன மாதிரி டெல்லியில கூட்டணி பேசுவாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.
எனக்கு என்னமோ ப- ரொம்ப வந்து நம்பிக்கை இருக்கு.
ஆமா,
எப்படி கருணாநிதிக்கு வந்து க- கழுத்துல கத்திய வச்சுக்கிட்டு என்னது டூ ஜில வந்து உள்ள போறியா, ஆ உள்ள போறியா சீட்டை தரியா அப்படின்ற மாதிரி இது அந்த மாதிரி நடக்க போகுதுன்ற நான் எதிர்பார்க்கிறேன்.
ஆ தாய்க்கு மேல கத்தி தொங்க விட்டுட்டா. ஆ சரி, சிபிஐ ரைடு பண்ணாங்களே அந்த மாதிரி. ஓகே,
விஜய் சிபிஐ முடிச்சு விசாரணை முடிச்சு என்ன சொல்ல போறாருன்ற ஒரு மிகப்பெரிய ஆவலம் இருக்கு எனக்கு.
இன்னைக்கு தேர்தல் அறிக்கைக்கு ஒரு குழு நியமிச்சிருக்காரு பாத்தியா? பன்னெண்டு பதிமூணு பேர் வச்சுக்கிட்டு.
ஆமா, பார்த்தேன் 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 பார்த்தேன்.
ம்.
அதுல நம்ம அம்பேத்கர் குளோனு வச்சிருக்காப்புல. சொல்லக்கூடாது அப்படி. ஆனா அந்த விஜய் அப்படி பாராட்டிருக்காருப்ப நம்ம கோட் பண்ணி ஆகணும்.
அதாவது சத்யகுமார் வந்து பார்க்க அம்பேத்கர் மாதிரிலாம் கிடையாது. அம்பேத்கருடைய உண்மையான புகைப்படத்தையும் சத்யகுமார் அவர்களையும் ஒப்பிட்டு பார்த்தா அவர் அப்படி இருக்க மாட்டார். அம்பேத்கருடைய ஓவியத்தையும் சத்யகுமாரையும் ஒப்பிட்டு பார்த்தா ஓரளவு ஒற்றுமை இருக்கலாம்.
சிமிலரா இருப்பாரு.
ஆமா, ஓவியம் மாதிரி இருக்கீங்கன்னு சொல்லுங்க, அப்படி வேணா சொல்லுங்க.
ஆமா, ஒரு மாமனிதனை வந்து இப்படி ஒப்பிடுறது இந்த மாதிரி தப்பு நம்ம நினைக்கிறோம்.
அவரை கொஞ்சம் புகழ்ற மாதிரியே இருக்கு, அது தேவையில்லை. ரெண்டாவது சத்யகுமார் அவர்களை வந்து நம்ம குறைச்சு சொல்லல.
போற சொல்ல.
அவருடைய டிகிரி அவருடைய படிப்பெல்லாம் வந்து நல்ல நல்ல ஒரு படிப்பு தான், அதெல்லாம் குறைச்சு சொல்லல.
ம்.
ஆனா அதுக்காக அம்பேத்கர்னு சொல்லி நல்லா இல்லை.
ஏ அதை விட ஒரு முக்கியமான விஷயம், நம்ம டி கே நம்ம சிவகங்கை மண்ணின் மைந்தன் காரைக்குடிக்காரரு எஸ் விரும்புற விரும்பி.
டிகே, ஆமா ஆமா, காரைக்குடி. ஓகே சரி. விளம்பர விரும்பி, அதாவது அதனால எப்படின்னா ஒரு இடத்துக்கு போறதா இருந்தா முன்னாடியே ஃபோன் பண்ணி, தம்பி நாங்க இங்க வரப்போறோம், இருபது பேர் இருக்கணும், எங்களை ஆரத்தி எடுக்கணும், இவ்வளவு காசு தருவோம், அவ்வளவு காசையும் மக்கள்கிட்ட கொடுத்து கரெக்டா செட்டப் பண்ணிடணும்.
ஆமா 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 கொடுத்து பல கோடி செலவு பண்றாங்க. நம்ம கேள்விப்படுறதுல பல கோடி இருக்கு. இவங்க தேர்தலுக்கு முன்னாடியே.
அதாவது துட்டு கொளுத்தா இந்த ஒரு தேவர்மகன் படத்துல ஒரு பழமொழி வரும் தெரியுமா, சந்தனம் மிஞ்சினா அங்க பூசுவாங்க, அந்த மாதிரி துட்டு கொளுத்தா.
ஆமா, என்னென்ன அது அது க அது அது கலோக்கியலான பழமொழிப்பா அப்படித்தான் இருக்கும்.
ஆமா, அதான்.
நம்ம சொல்ல முடியாது.
ஸோ அந்த மாதிரி தான் இருக்கு. என்னமோ பதிமூணு பேர். எனக்கு என்னன்னா அந்த பதிமூணு பேர்ல வந்துட்டு ஒரு பெண், தேன்மொழி பிரசன்னான ஒரு தங்கச்சி, அவங்க வந்து அதுல இருக்கிறாங்க.
ஆமா,
அவங்களுடைய பேரை பார்க்கும்போது எனக்கு உண்மையாக மகிழ்ச்சியா இருந்துச்சு.
அவங்க ட்விட்டர்ல கொஞ்சம் நல்லா ஆக்டிவா பேசுவாங்க.
ஆக்டிவா பேசுவாங்க. அதை சார்ந்து எனக்கு அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு கருத்தியல் சார்ந்த அறிவு இருக்கான்னு எனக்கு தெரியல. நான் இல்லைன்னு சொல்ல தெரியலங்கிறேன்.
இல்ல இல்ல ஆமா
பட் மற்றபடி அவங்க வந்து ஒரு திறமையான ஒரு ஈடுபாடான பர்சன் தான்.
ஆமா.
அதனால அவங்கள மாதிரியான நபர்களை நியமிச்சு உண்மையாக வரவேற்க
அதுல மதசார்பற்ற ஜ- ஜனநாயக சோசியலிசம் ஏதோ ஒன்று சொல்றாங்க அவங்க, நமக்கே வாயில வர மாட்டேங்குது வச்சுக்கீங்க.
சரி, மதசார்பற்ற ஓகே.
அதில் அவங்க ஏதோ சொல்றானுங்க, அது அந்த கொள்கைன்ட்டு நமக்கு அது மன- மனசுல நிக்கல.
ம். ம்.
அப்ப அந்த கு- அந்த ப- பத்து பதிமூணு பேர்ல வந்து ஒரு ஒரு இஸ்லாமிய பெண்ணுக்கும் ஒரு கிறிஸ்தவருக்கும் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க.
ம். ஆமா. ஸோ பார்க்கலாம் எப்படி வந்து ஜனநாயகனுடைய
பார்க்கலாம். இல்ல ஏய், முக்கியமான விஷயம் என்ன, அங்க கமெண்ட்ல கதறிட்டு இருக்கானுங்க இந்த போஸ்ட போட்டதுக்கு அப்புறம் பசங்க.
ஆ.
யோ நாங்க என்னென்னவோ கத்திக்கிட்டு இருக்கோம், நீ என்னையா தேர்தல் குழு போட்டுக்கிட்டு இருக்க, ஏதாவது பேசியா வாய் திறந்து.
ஆமா. இல்ல, அது ஒருத்தர் போட்டிருந்தாரு பாருங்க, முட்டுனா முட்டு அப்படிதான் கொடுக்கணும்.
ஆ, ஆ.
என்ன சொல்லியிருந்தாரு தெரியுமா? அங்க எவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, இவர் தேர்தல் அறிக்கையை பார்த்துட்டு இருக்காருன்னா என்ன அர்த்தம், இவர் எவ்வளவு பெரிய அரசியல்வாதியா இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பில்டப் கொடுக்குறாங்க.
என்ன அர்த்தம்? சைலண்டா சம்பவம் பண்ண போறாரு.
ஆஹ் எவ்வளவு பெரிய பில்டப் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி பார்க்கலாம். எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, டேய் அவரால் ஒண்ணும் பண்ண முடியாது, அதனால சரி அரசியலையாவது பாப்பன்னு வந்துட்டாரு.
ஆ. ஆமா, இந்த வாட்டி என்ன அம்மா தலைவாக்கு அந்த மாதிரி இந்த மாதிரி வருமா, ஒரு வீடியோ வருமா?
ம். அதெல்லாம் வர வாய்ப்பு இல்லை.
அதாவது
இல்ல அது தெரியல எனக்கு. என்னமோ தேர்தல் அறிக்கையெல்லாம் நீங்க போட வேண்டிய அவசியம் இருக்காது, குறைந்தபட்ச செயல் திட்டத்துக்கு தான் வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். கூட்டணி தான் முடியும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா. காமன் மினிமம் ப்ரோக்ராம் எப்படி வந்து திமுக வந்து பாஜக கூட கூட்டணி போறப்ப காமன் மினிமம் ப்ரோக்ராம் உருட்டினானுங்களோ அந்த மாதிரி ஒரு உருட்டை உருட்ட போறாங்க சீக்கிரம் நான் நம்புறோம்.
ஆமா, அந்த மாதிரி ஒண்ணு போட வேண்டியதுதான். ஆமா, இப்போ இறுதியாக நம்முடைய ஐ வலையொலி மகிழன் அண்ணன் அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியுடைய இளைஞர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளராக அண்ணன் சீமான் அவர்களால் நியமிக்கப்பட்டிருக்கிறார்.
ஆமா,
உள்ளபடியே ரொம்ப மகிழ்ச்சி. அண்ணன் ஐ வலையொலி மகிழன் அவர்களுடைய அறிவு திறத்துக்கு அவருக்கு வந்து இந்த பதவி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பொருத்தம் உள்ளது.
சால பிறந்தது.
ஆமா, அதனால ம்.
அண்ணன் வந்து இந்த பதவிக்கு ரொம்ப தகும். இந்த வந்து என்ன சொல்றது, அண்ணன் வந்து இந்த இந்த ப- பதவியை இந்த தேர்தல் சமயத்தை அறிவிச்சது கட்சிக்கு ஒரு நல்ல பெருத்த பலமாகவும் இருக்கும்.
ஆமா. ம். ம். ஆமா, இத்தகைய பொறுப்பை வழங்கி இருக்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்களுக்கு நன்றி.
நன்றி. அண்ணன் மகிழன் அண்ணாவுக்கும் மனமாற வாழ்த்து சொல்லிடுறேன்.
ஆஹ் ஆஹ் ஆமா, மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அதை உங்களோட
இதற்கு அடுத்த காணொலியாக பெரியார் சுபவியை போற்றுவோம் என்கின்ற காணொலி தான் வர இருக்குது. அதனால நிறைய பேர் ஆவலோட ஈடுபாட்டோட அப்படியே காத்திருப்பீங்க. காத்திருக்கிறவங்கெல்லாம் தமிழரசு ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காத்திருங்க. மீண்டும் அடுத்த காணொலி சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் தமிழ் அரசு வலையொலி. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.